மீண்டும் ஒரு குரு பெயர்ச்சி இந்த 2025ஆம் வருடம் வருகிறதாமே. இதனால் எந்த ராசிகளுக்கு யோகமான பலன்கள் நடக்கும்?
பொதுவாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் பெயர்ச்சியாகும் குரு பகவான் இந்த முறை எப்போதாவது ஏற்படும் அதிசாரம் என்னும் நிலையை அடைந்து இந்த 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசார பெயர்ச்சி அடைகிறார். தோராயமாக ஒரு 48 நாட்கள் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் மிதுன ராசிக்கே வந்துவிடுவார். இதனால் தற்சமயம் குரு பகவானால் குறைந்த நன்மைகளை அடைந்து வரும் ஒரு 5 ராசிகளுக்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் நல்ல பலன்களை உச்சகுருவாக இருந்து வழங்குவார். அதாவது மிதுன ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிக சிறந்த நல்ல பலன்களை செய்யும். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு ஹாய் என்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்யவும். ரிப்ளையில் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும் வழிமுறை அனுப்பி வைக்கப்படும்.